ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. நஹி ஞானேன சதிருஷம் பவித்ரமிஹ வித்யதே தத்ஸ்வயம் யோக சம்சித்தஹ காலேனாத்மனி விந்ததி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இந்த ஸ்லோகத்தில் இந்த உலகத்திலேயே, இந்த வாழ்க்கையிலேயே மிகச்சிறந்த தூய்மைப்படுத்துகின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்கிறார். பவித்ரம், பவித்ரம் அப்படிங்கிற சொல்லுக்கு தூய்மைப்படுத்தக்கூடிய கருவி என்று பொருள். எது பவித்ரம் அப்படின்னு கேட்டா, ஞானத்திற்கு ஈடு ஞானத்தில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மெய் அறிவு, நம்மை பற்றிய தெளிந்த மெய்யறிவு. பகவான் ரெண்டாவது அத்தியாயத்திலேருந்து சொல்லக்கூடிய நம்மை பற்றிய விஷயம், நான் தூய உணர்வு என்ற உண்மை அறிவு. அந்த அறிவு தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சிறந்த தூய்மைப்படுத்துகின்ற கருவின்னு பகவான் சொல்கிறார். நஹி ஞானேன சதிருஷம் பவித்ரம், ஞானத்திற்கு நிகரான இந்த தூய்மைப்படுத்துகின்ற கருவி இக ந வித்யத்தை, இந்த உலகத்துல இல்லவே இல்லை. இதற்கு நிகரா இன்னொன்னு சொல்லவே முடியாது. இப்போ ஏதோ ஒண்ணை வந்து தூய்மைப்படுத்துறோம்னு சொன்னா மறுபடியும் அது அழுக்காகுது, மறுபடியும் தூய்மைப்படுத்துறோம், பாப்பம் பண்றோம், பிராயஷ்சித்தம் பண்றோம், மறுபடியும் ஏதோ ஒண்ணு பண்றோம், இப்படியே போயிட்டே இருக்கு இல்லையா? ஆனா இந்த ஞானம் வந்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஞானம் வந்த பிறகு ஒருவன் வந்து பாப புண்ணியங்களுடன் அதுக்கு முன்னாடி இருக்கிற புண் பா பாப புண்ணியங்கள்லாம் அழிஞ்சு போயிடும் பகவான் சொன்னார். கர்மமே அவனுக்கு அழிஞ்சு போயிடும், எல்லாவற்றையும் நிர்பீஜமாக்கி விடும்னு சொன்னார். அதை விட ரொம்ப முக்கியமா, இவன் மேற்கொண்டு எதுவும் புண்ணிய பாபங்கள் செய்ய மாட்டான், செய்தாலும் அவற்றோடு இவனுக்கு தொடர்பு இருக்காது என்று சொல்கிறார். ஒரு காரியம் பண்ணணும்னு சொன்னா அதுக்கு முதல்ல என்ன இருக்கணும் அப்படின்னா ஆசை. இது நம்ம பலமுறை பார்த்திருக்கோம். முதல்ல தன்னை பற்றிய அறியாமை, நம்ம யாரு அப்படிங்கிறது தெரியாததுனால, நம்மை நாம் குறையுடைய இண்டிவிஜுவலா நினைக்கிறதுனால ஒரு நிறைவின்மை இருக்கு, அபூர்ணத்துவம். அதனால ஏதாவது ஒண்ணு அடையணும், ஏதாவது ஒண்ணு செய்யணும், இதை செஞ்சாதான் எனக்கு திருப்தி, அதை பண்ணாதான் எனக்கு திருப்தின்னு நம்ம ஒரு ஆசைப்படுறோம். அதாவது அறியாமை, அறியாமையினால் நிறைவின்மை, நிறைவின்மையினால் ஆசை, ஆசையினால் செயல். இதனாலதான் செயல் புரியிறோம். புண்ணிய பாப்ப செயல்களை எதனால செய்யறோம்னா இந்த ஆர்டர்னாலதான். ஒரு ஞானத்தை பெற்ற பிறகு ஒருத்தர் உலக நன்மைக்காக செய்யறதெல்லாம் இங்க சொல்ல, இங்க வந்து என்ன ட்ரிகர் பண்ணுது அப்படின்னு கேட்டா இந்த அறி அஜ்ஞானம் தானே. இந்த ஞானம் வந்த பிறகு அஜ்ஞானம் முற்றிலும் அழிந்து விடுகிறது இல்லையா? ஒரு வெளிச்சம் இருக்கிற இடத்துல எப்படி இருட்டு இருக்க முடியாதோ அப்படி ஞானம் நன்றாக பிரகாசிக்கின்ற நிதித்தியாசனம் செய்து நல்ல மனசுல உள்ளொளி பெருக்கி வச்சிருக்கான் அப்படின்னா அங்க வந்து இதற்கு இடமே கிடையாது. அறியாமை, அதாவது கர்மத்திற்கு காரணமான அறியாமையும் அடியோடு அழித்து விடுகிறது. Ultimate solution. சும்மா ஃபர்ஸ்ட் எய்டு மாதிரி அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு ஏதோ ஒரு சொல்யூஷன்லாம் சொல்லலாம். ஞானம் என்பது அறுதி தீர்வு, அறுதி, இதுதான் ஃபைனல் சொல்யூஷன்.
அஹ் சுவாமிஜி சொல்லுவார், ஒரே டோஸ் உடனே க்ளோஸ் அப்படின்னு சொல்லுவார். ஆக ஞானேன சதிருஷம் பவித்ரம் இஹ ந வித்யதே. ஞானேன ஞானத்தை காட்டிலும் சதிருஷம் நிகரான, பவித்ரம் பவித்ரம்னா தூய்மைப்படுத்தும் கருவி, இஹ இகனை உலக வாழ்க்கையில் நகி வித்யத்தை நிச்சயமா இல்லப்பா, இதுக்கு நிகரா எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஒண்ண பண்ணாலும் நம்ம திரும்ப அதை வந்து கொஞ்ச நாள் தான் எல்லாமே திரும்ப அதை பண்ண வேண்டியதா இருக்கு. ஆனா அந்த மெய்யறிவு ஞானம் என்பது வந்து விட்டால், உண்மையிலே அது வந்து நம்முடைய ஆழமான மனசுக்கு ஞான நிஷ்டை ஏற்பட்டு விட்டால், நாம் ஸ்தித பிரஜர்களாக ஆகிவிட்டோம்னு சொன்னா அதுக்கப்புறம் இந்த உலகத்துல நடக்கிற எதுவும் நம்மை பாதிக்காது. நம்ம உடம்பு மனசுல நடக்கிற விஷயங்களையே நம்மளால ஒரு வேடிக்கை பார்க்க முடியும். அவை வெறும் தோற்றம், அது வெறும் மித்யா என்று நம்மால் நன்றாக பிரித்து புரிந்து கொள்ள முடியும். ஆக எல்லா விதமான புண்ணிய பாபங்களிலிருந்தும் எல்லா விதமான கர்ம வினைகள் எல்லாவற்றிலிருந்தும் இந்த ஞானம் நம்மை ஒரேடியாக விடுவிக்கிறது. அதனால இதை தூய்மைப்படுத்தும் கருவி பவித்ரம்னு சொல்ற. ரஹி ஞானேன சதிருஷம் பவித்ரம் இக வித்யதே. அது எப்படி கடை அந்த ஞானம் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு சொல்றாரு. யோக சம்சித்தா, யோக சம்சித்தகன்னு சொன்னா கர்மயோகம் செய்து உபாசனா யோகம் செய்து தன்னை நன்றாக பக்குவப்படுத்தி கொண்டவன், தன்னுடைய உள்ளத்தை நன்றாக பக்குவப்படுத்தி கொண்டவன் ஞான யோகம். அந்த யோகம்ங்கிறதுக்கு எல்லாத்தையும் போட்டுக்கணும். கர்மயோகம், உபாசனா யோகம், ஞான யோகம் எல்லாவற்றிலும் அவன் வந்து ஞான யோகத்திற்கும் தன்னை கொடுத்து இந்த ஸ்ரவண மனன நிதித்தியாசனங்கள்லாம் எப்படி பண்ணா காலேன காலப்போக்குல இதற்காக குவாலிட்டி டைம் கொடுத்து படிக்கிறான். சாஸ்திரங்கள்லாம் வேதாந்த சாஸ்திரத்தை குருமுகமாக தொடர்ச்சியாக கன்சிஸ்டண்டா படிக்கிறான். காலேன தத் ஸ்வயம், அதை அவன் நேரடியாகவே தன்னுடைய மனசிலேயே புரிஞ்சுக்க, தானாகவே புரிஞ்சுக்கிறான். அதாவது யாரோ சொன்னாங்க அதனால இது இவனுக்கே அந்த உண்மை, தன்னை பற்றிய உண்மை தானாகவே தானாகவே நான் சாஸ்திரத்தின் துணை கொண்டு குருவின் துணை கொண்டு தன்னுடைய உள்ளத்தில் ஆத்மனி விந்தத்தே, அந்த ஆத்ம ஞானத்தை அவன் அடைகிறான். காலப்போக்கில் அது எப்படி கிடைக்கும் அந்த ஞானம்ங்கிறது ரெண்டாவது வரியில சொல்றார். இவன் காலப்போக்குல நன்றாக உள்ளத்தை பக்குவப்படுத்தி கொண்டு, எப்படி பக்குவப்படுத்தினா கர்மயோகம் உபாசனா யோகத்தினால பக்குவப்படுத்தி கொண்டு ஞான யோகத்தில் வந்து குருவிடம் சரணடைந்து சாஸ்திரங்களை கற்று காலேன இதற்காக நேரம் கொடுத்து அவன் படிக்கும் பொழுது ஸ்வயம் ஆத்மனி விந்தத்தே, தன்னில் தான் தானே அந்த உண்மையை நன்றாக உணர்கிறான். அதாவது கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்குன்னு கேட்பாங்க இல்லையா, நமக்கே அந்த உண்மை நன்றாக விளங்கும். ஸ்ரத்தாங்கிறது ஒரு அளவு தான் நமக்கு இந்த உண்மை. அப்போ ஸ்ரத்தா வேற அறிவு வேற இல்லையா. இந்த இது நன்றாக தெள்ளத் தெளிவாக நம்மை பற்றிய உண்மை நமக்கு விளங்கும். அப்படி விளங்கிடுச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் வந்து இந்த வாழ்க்கையில வந்து என்ன சொல் அடையறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. தன்னை பற்றிய மெய்யறிவு மெஞ்ஞானத்தை பெற்று மோட்சத்தை உணர்ந்து விட்டார் ஒருவர் அப்படின்னு சொன்னா அதுக்கு மேல ஒண்ணும் கிடையாது. அதற்காக தான் மனித பிறவியே கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா எப்ப பாரு நம்ம எல்லாருக்குமே இந்த தூய்மைப்படுத்தணும், இதை சுத்த வீட்டை சுத்தமா வச்சுக்கிறோம், எல்லாம் ஓகே. மனசு வந்து மனசுல அழுக்கு சேர்ந்துட்டே இருக்கு, பொறாமை வருது, கோபம் வருது, அது வருது, இது எல்லாமே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்க வேண்டியிருக்கு. ஆனா இந்த இதெல் இதெல்லாம் நம்ம செய்யறதுக்கு காரணமே என்ன? கர்ம வினைகள். அந்த கர்ம வினைகளுக்கே ஒரு ஒட்டுமொத்த சொல்யூஷனா இருக்கிறது இந்த ஞானம். இந்த ஞானம் வந்த பிறகும் ஒருவர் லோக சங்கிரகம் செய்வார், உலக நன்மைக்காக காரியம் பண்ணுவார், அதெல்லாம் வேற, அது அவருக்கு பர்சனல் அஜெண்டாவோட பண்ண மாட்டார். ஆனா இந்த முற்றிலுமாக புண்ணிய பாபங்களிலிருந்து, கர்ம வினைகளிலிருந்து, வாசனைகளிலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியது இந்த ஞானம். அதனால இந்த ஞானம் தான் உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு தூய்மைப்படுத்தும் கருவி, பவித்திரம் என்று பகவான் கூறி அருளினார். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஹரிஹி ஓம் தத்சத். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.